வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். அதுவும் வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடுற அளவுக்கு ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி மார்கழி மாதம் ஸ்பெஷலாக பண்ணுவாங்க. ஸோ வாங்க இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வறுத்துக்கலாம். வறுத்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. ஸோ நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு இப்போ ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம்னா அதே டம்ளரில் 7 டம்ளருக்கு பால் சேர்க்கணும். நான் வந்து பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். பசும்பால், பாக்கெட் பால் எதுனாலும் எடுத்துக்கலாம். இது வந்து காய்ச்சாத பால் தான். 7 டம்ளருக்கு 5 டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பால்லே தான் வேகணும். இப்போ 5 டம்ளருக்கு பால் சேர்த்துக்கலாம்.
இதோட ஒரு ஏலக்காயை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஏலக்காயும் சேர்த்துட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க இந்த பச்சரிசியும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து நல்லா மசிச்சு விட்றலாம். இது வந்து இன்னுமே நல்லா வேகணும். இப்போ இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து ஒரு 5 டம்ளர் ஊற்றிருக்கேன். 7, நான் ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவே ஊற்றுறேன். பால் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே போல் இது பொங்கல் மாதிரி நம்ம நார்மல் பொங்கல் செய்கிற மாதிரி அதை கெட்டியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே தளர்வாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். மீடியமாக வச்சுக்கோங்க. பால் சேர்த்துக்கிறதுனால அடி பிடிக்கும். இது நல்லா குழஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையுமே பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு 3 பங்கு சர்க்கரை சேர்க்கணும். நார்மல் பொங்கலை விட இதில் வந்து சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தித்திப்பாக இருக்கணும். எல்லாமே வந்து இதில் அதிகமாக இருக்கணும். அதுதான் அதுக்குள்ள வித்தியாசம். நல்லா மசியட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா அப்படியே குழஞ்சி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காய் வந்துருச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் பால்லே தான் இது வந்துட்டு இருக்கு. நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். பால் ஒரு டம்ளர் அரிசிக்கு கிட்டத்தட்ட நான் வந்து 1 லிட்டர் பால் வந்து இப்போ ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ வந்து சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். முதல்ல ஏலக்காய் சேர்த்துட்டேன். இப்போ சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் வெல்லம் சேர்க்கணும். நான் வந்து ஆர்கானிக் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாதாரண வெல்லம் வச்சுருந்தீங்கன்னா தட்டிட்டு கொஞ்சம், அதாவது இப்போ வந்து 7 டம்ளர் வந்து நான் தண்ணி பால் சேர்த்துருக்கேன். அதில் வந்து நீங்கள் 1/4 டம்ளரோ ஒரு அரை டம்ளரோ தண்ணி ஊற்றி வடிகட்டிட்டு இதோட சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் வெல்லம் சேர்க்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அரிசி வந்து விரைச்சிட்டு வந்துடும். இப்போ இதில் வந்து நான் நாட்டு சக்கரை, அதாவது ஆர்கானிக் வெல்லமாக எடுத்துருக்கிறதால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன்.
இது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால கெட்டியாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து கரெக்டாக டம்ளரில் அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுடலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா அப்படியே இந்த அளவுக்கு இருக்கணும். மேஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் கிண்டையிலே நல்லா அப்படியே மசிச்சு மசிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த ஆர்கானிக் வெல்லம் எடுத்ததுனால கலர் வந்து இந்த அளவுக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வரும். நீங்கள் வந்து நல்ல வெல்லமாக எடுத்திங்கன்னா இந்த அதிரசத்துக்கெலாம் போடுவாங்களா பாகுகள், அந்த வெல்லம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து நல்லா சூப்பராக வரும்.
வெல்லம் சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் நல்லா கரையிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். மீடியமான ஃப்ளேமில் நல்லா கரைய விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு அக்கார அடிசல் ரெடி ஆயிடுச்சு. நெய் மட்டும் தாளித்து கொட்டணும். இப்போ நெய் வந்து தாளித்து கொட்டிடலாம். இப்போ அரிசி எடுத்த டம்ளரில் ஒரு டம்ளருக்கு நெய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். மிச்சத்தை வந்து நம்ம அதில் கொட்டிடலாம் மீதி நெய்யை. இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் உலர் திராட்சை சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சேர்க்கலை. இது நல்லா புரிஞ்சு வரட்டும், நல்லா செவந்து. இப்போ நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு, தனியாக இருக்கட்டும். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து மீதி இருக்கிற நெய் வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு கொஞ்சமாக நெய் வந்து தாளிக்கிறதுக்கு மட்டும் எடுத்துகிட்டு மீதி நெய்யை வந்து இதில் சேர்த்து கலந்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு லேசாக கலந்து விட்டுட்டு கேஸ் அமர்த்திடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அந்த நெய் வந்து ஃபுல்லாக அப்படியே உள்ளே இழுத்துரும். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து தாளித்து வச்சுருக்கிற இந்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கார்னிஷ்க்கு மட்டும் நான் வச்சுக்கிறேன். அவ்வளோதான். அருமையான வாயில் வச்சதும் கரையக்கூடிய ஒரு அக்கார அடிசல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அருமையான அக்கார அடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. தலை தலைன்னு இந்த அளவுக்கு வச்சுக்கணும், ரொம்ப கெட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே கரைஞ்சி ஓடிடும் வாயில். இப்போ இதில் லாஸ்ட்டாக வச்சுருந்த இந்த நெய்யும் முந்திரி பருப்பும் இதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அருமையான அக்கார அடிசல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து மார்கழி மாத பிரசாதமாகவும் செய்யலாம். ஏதாவது ஸ்வீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இது நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும், டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். பொங்கலை விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.